இந்த மொட்டைச்சி ஓவராத்தையும் பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு கோபம் மட்டும் வந்துச்சு, இந்த கட்டையாலேயே வாயில நங்கு நங்கு நங்குன்னு குத்தி போடுவேன். ஒன்னும் இல்லம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த மொட்டைச்சிக்கு வயசுதே ஆகி போச்சு, காது எங்க இருந்தாலும் கேக்குது, பாம்பு காது. என்ன வாசனை, என்ன வாசனை, மட்டன் குழம்பு வாசனை மூக்க தொலைக்குதே. வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. கறி குழம்பு வாசம் வீடு மணமணக்க வீசும். நம்ம வீட்டை சுத்தி நம்மளுக்கு தெரிஞ்ச பொம்மை நாட்டிக்கதே இருக்காளுக. ராணி வீட்டுக்கு போய் என்ன குழம்பு வச்சிருக்கான்னு போய் கேட்போம். எப்படியோ உக்காந்து இருந்தா கறி குழம்பு கிடைக்குமா? நாலு வீட்டுக்கு போனாத்தேன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் யாரு வீட்டுக்கு போறது? வசந்தி வீட்டுக்கு போவோமா, கருப்பாயி வீட்டுக்கு போவோமா? வேணாம், ஃபர்ஸ்ட் ராணி வீட்டுக்கே போவோம்.
அம்மியில அரைச்சு வச்ச ஐர மீன் குழம்பு, பூமாரி அப்பனே சீக்கிரம் வந்து தின்னு. வாசம் கொஞ்சம் பிடிக்கவா, ருசிச்சு ருசிச்சு சாப்பிடவா, இந்த குழம்பு கொஞ்சம் பார்க்கையில நாக்கு ஊறுது. ஏட்டி சின்ன பொண்ணு, மீன் குழம்பு ஊத்தி கொஞ்சம் சாப்பிடுவேண்டி.
வேணா ராணி அக்கா, வசந்தி அக்கா கொடுத்த மட்டன் குழம்பு இருக்குல்ல, அதை பரட்டி பரட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா. என்னைக்கோ ஒரு நாள்தே மட்டன் குழம்பு கிடைக்குது, கிடைக்கிறப்ப விட முடியுமா?
என்னடி இவ, ராணியக்கா வைக்கிற மீன் குழம்புதே ரொம்ப ருசியா இருக்கும், கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுறவ இப்ப மட்டன் குழம்பு வலிச்சு வலிச்சு நக்கிக்கிட்டு இருக்க, வீட்டுக்கு கூட போகாம. இன்னும் கொஞ்சம் சோறு வேணா போட மாட்டி.
அக்கா ஃபர்ஸ்ட் ரவுண்ட முடிச்சுக்கிறேன்க்கா. என்னதான் சிக்கன் கறி மீன் கறி இருந்தாலும் மட்டன் கறி மாதிரி வராது, பஞ்சு பஞ்சா வெந்திருக்கு.
ஏட்டி பொரிச்ச மீன் வச்சது அப்படியே இருக்குடி, அதையும் சாப்பிடு.
ஆ சாப்பிடுறேன்க்கா.
எங்க அத்தை இன்னைக்கு அதிசயமா மீன் கடைக்கு போய் தேடி தேடி வெலை மீனும் வஞ்சர மீனா வாங்கிட்டு வந்துச்சுடி. நல்ல பருத்த மீனா இருக்கு, குழம்பு ஊற ஒரே மீனாத்தே இருக்கு. இந்த குழம்பு மூணு நாள் வச்சு வச்சு சாப்பிடணும்.
ராணி, ராணி,
ஆ வாங்க தாத்தா.
ராணி, இன்னைக்கு உன் வீட்டுல என்ன குழம்பு வச்ச ராணி? தெருவுல நடக்க முடியல, மட்டன் குழம்பு வாசனை தெருவே மணக்குது.
தாத்தா, இன்னைக்கு எங்க வீட்ல மீன் குழம்பு தான் தாத்தா வச்சோம், மட்டன் குழம்பு வைக்கலையே.
ஏட்டி போய் சொல்லாத டீ, உங்க வீட்லயும் மட்டன் குழம்பு வாசனதே அடிக்குது.
தாத்தா, நான் எதுக்கு தாத்தா உங்ககிட்ட பொய் சொல்ல போறேன்? வேணும்னா பாருங்க, அடுப்புல மீன் குழம்புதே கொதிக்குது. வஞ்சர மீனை வறுத்து வச்சிருக்கேன். ஆ, இப்பதான் தாத்தா புரியுது, மட்டன் குழம்பு நான் வைக்கல தாத்தா. அந்த சின்ன பொண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா பாருங்க, மட்டன் கறி குழம்பு மட்டன் சுக்காவும்.
என்னது, மட்டன் குழம்பும் மட்டன் சுக்காவுமா?
ஆமா தாத்தா, நான் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி வளர்ந்தவளே, உங்க வீட்டுல மட்டன் குழம்பும் மட்டன் சுக்காவுமா வச்சீங்க, ஊரே மணக்குதடி. உம், நீ சாப்பிடுறத பார்த்தாலே எனக்கே நாக்கு ஊறுது.
தாத்தா, மட்டன் விக்கிற விலைக்கு நான் எங்கிட்டு மட்டன் குழம்பு வாங்கி வைக்க போறேன்? இந்த குழம்பு வசந்தி அக்கா கொடுத்தாங்க, அதை ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி வாசி குழம்பத்தேன் இப்படி ஒபாமா ரேஞ்சுக்கு திங்கிறியா?
உம் ஓசியோ காசியோ எனக்கு இன்னைக்கு மட்டன் குழம்பு கிடைச்சிருக்குல, அதான் ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி எனக்கு மட்டன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்குட்டி, எனக்கு கொஞ்சம் வசந்தி வீட்டுல வாங்கி தாட்டி.
அட போங்க தாத்தா, என்னைக்கு இல்லாத அதிசயமா இன்னைக்கு தேன் வசந்தி அக்கா மட்டன் குழம்பு கொடுத்துச்சு. திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தா கடுப்பாகி கொடுக்காது தாத்தா. உங்களுக்கு வேணும்னா நீங்களே போய் வாங்கி சாப்பிடுங்க.
தாத்தா தாத்தா தாத்தா, உங்களுக்கு தே மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் ரொம்ப பிடிக்கும்ல தாத்தா? ஒரு தட்டுல போட்டு தரவா, சாப்பிடுறீங்களா?
இல்லட்டி ராணி, எனக்கு இன்னைக்கு மட்டன் குழம்புதே சாப்பிடணும் போல இருக்கு. அத சாப்பிடாட்டி எனக்கு காய்ச்ச வந்துருமுடி.
ம், இது நல்ல கதையால இருக்கு. மட்டன் குழம்பு வேணும் சிக்கன் குழம்பு வேணும்னு ராணி அக்காட்ட அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏ தாத்தா, உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிச்சுன்னா மொட்டை ஆச்சிட்ட கேட்க வேண்டியதானே, மொட்டை ஆச்சி செஞ்சு கொடுப்பாங்க.
அட போடி கோட்டிக்காரி, மொட்டைச்சிட்ட நானும் மட்டன் குழம்பு வைக்கத்தாண்டி சொன்னேன், அவ வைக்க மாட்றா. பழைய கஞ்சிதே குடிக்கணும்னு பழைய கஞ்சிய மாஞ்சு மாஞ்சு கிண்டிக்கிட்டு கிடக்கா. சரி ராணி, நான் கிளம்புறேன். வசந்தி வீட்டுக்கு போய் கொஞ்சோன்னு மட்டன் குழம்பும் மட்டன் சுக்காவும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறேன் ராணி.
ஏன் தாத்தா இப்படி வயசான காலத்துல அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் சோறு போட்டு தாரேங்கனாலும் நீங்க கேட்க மாட்டீங்க.
அடியே, இன்னைக்கு மட்டன் சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு ராணி.
சரி தாத்தா, எம்பிட்டு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. ஒரு பொரிச்ச மீனை எடுத்து தாரேன், அப்படியே தின்னுக்கிட்டு போங்க.
இல்ல வேணாமட்டி.
அட புடிங்க தாத்தா, சின்ன மீனா தான் தந்திருக்கேன், வாங்கி தின்னுக்கிட்டே போங்க.
சரி டி, சரி.
தாத்தாவுக்கு வயசானாலும் நாக்கு அடங்க மாட்டேங்குதே. நாலு வீட்டுல சாப்பிட்டாவது நாக்கு அடக்கலான்னு பாக்குறாரு போல இருக்கு. சீக்கிரம் போங்க, நீங்க போறதுக்குள்ள மட்டன் குழம்பு இருக்கோ இல்ல வசந்தி அக்கா சாப்பிட்டுருச்சோ.
அடிய நெட்டச்சி, நான் வயசான கிழவன்டி, நான் கடக்க முடியல. நீ குமரி சிரிக்கி தானே, நீ நாலு வீட்டுல வாங்கி திங்கிற, என்கிட்ட எல்லாம் இப்படி பேசாத. ஆளையும் மண்டையும் பாரு, பிச்சு புடுவேன் பிச்சு.
அடியே வயசான தாத்தாட்ட ஏண்டி வம்பிழுக்கிற? அவருக்கு கோவம் வந்தா கட்டையை வச்சு அடிப்பாருன்னு உனக்கு தெரியாதா?
தாத்தா, அந்த கிழட்டு தாத்தா என்னை அடிச்சுட்டு போறாரு, நீ சிரிக்கிற?
அடியே விடுடி, ஏதோ வயசான காலத்துல ஏதோ நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு போறாரு, அதுக்கு இம்பிட்டு கோவப்படுற? விடு விடு.
வார கோபத்துக்கு இந்த சோத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு போய் அப்புறம் பாத்துக்கிறேன்.
இந்த சின்ன பொண்ணு நல்லாத்தே கோவப்படுறா.
ஞம் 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 ஞம்.
நம் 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 நம். ஏங்க குழம்பு எப்படி இருக்கு?
ஆஹா, சூப்பரா இருக்கு வசந்தி. மட்டன் குழம்பு வைக்கிறதுல உன்னை யாரும் அடிச்சுக்கிற முடியாது. அம்புட்டு ருசியா இருக்கு வசந்தி. ஏட்டி, அம்மா சாப்பிட்டாங்களா?
ஆ சாப்பிட்டாங்க.
சியானா சாப்பிட்டாளாட்டி?
இல்லங்க, இன்னும் அவ சாப்பிடல. அவளுக்காக எடுத்து வச்சிருக்கேங்க. விளையாட ஆரம்பிச்சால அவளுக்கு நேரம் போறதே தெரியாது.
ஏட்டி, வளர்ற புள்ளடி, அவளுக்கு நிறைய எடுத்து வை.
ஆ வச்சிருக்கேங்க வச்சிருக்கேங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஞம், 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 ஞம். ஓ, நல்ல சாப்பாடு, ஃபுல் கட்டு கட்டியாச்சு. வசந்தி, வசந்தி.
ஆ தாத்தா வாங்க வாங்க, என்ன இந்த சைடு வந்திருக்கீங்க?
வாங்க தாத்தா. ஏட்டி, உங்க வீட்டுல என்ன சமையலட்டி?
அது வந்து அது
மட்டன் குழம்பு தாத்தா. எனக்கு முன்னாடியே தெரியும், மட்டன் குழம்பும் மட்டன் சுக்காவும் தானே செஞ்சிருக்கீங்க.
அது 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 வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் தாத்தா?
எனக்கு சின்ன பொண்ணு சொன்னா.
சின்ன பொண்ணு இருக்காளே, அவளுக்கு ஓசி குழம்பு கொடுத்ததும் ஓவரா தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. வீட்டுல குழம்பு வைக்கல, பாவமா கேட்டனால தான் மட்டன் குழம்பு கொடுத்தேன். அவ என்னன்னா ஊருக்கே டமார் அடிச்சுக்கிட்டு இருக்காளா, அவளுக்கு இருக்கு.
தாத்தா கொஞ்சம் சாப்பிடுங்களேன். ஏல சுப்பிரமணி, உங்க வீட்டுல மட்டன் சாப்பாடு சாப்பிடத்தே வந்திருக்கேன். வயிறு கப கப கபன்னு சொல்லுதுல, ஒரு தட்டுல போட்டு கொண்டு வாங்க, சாப்பிடுறேன்.
என்னது மட்டன் சாப்பாடு சாப்பிடுறாரா? இது என்ன ஹோட்டலா? நானே கவலையில இருக்கேன். சின்ன பொண்ணுக்கு மட்டன் குழம்பு கொடுக்க போகும்போது அடுப்படிக்கல பூனை வந்து அவளை குழம்பையும் தின்னு புடிச்சு. இதை சொன்னா இந்த மனுஷன் என்னை வெளு வெளுன்னு வெளிப்பாரு. என் மகளுக்கு தேன் கொஞ்சோண்டு எடுத்து மூடி வச்சிருக்கேன். இந்த கிளை போல்டு வேற சாப்பாடு தான் மட்டனை தான் கேட்டுக்கிட்டே இருக்கு. தாத்தா அது வந்து அது சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி எங்க வீட்டுல மட்டன் குழம்பு தான் தாத்தா வச்சோம். ஆனா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலி ஆயிருச்சு தாத்தா. எல்லாரும் வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுட்டோம்.
என்னது, மட்டன் குழம்பு காலியா போயிருச்சா? ஜாட்டி, கொஞ்சோண்டு இருந்த தாத்தாவுக்கு போடுடி.
யோ வாயை மூடிக்கிட்டு இரும்பியா. இப்பதான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வலிச்சு தின்ன. என் மக சியானாக்கத்தையும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்.
ஐயையோ, ஆசைப்பட்டு கறி குழம்பு சாப்பிடலாம்னு வந்தனே, இங்கே இல்லேன்னு சொல்லி புட்டாங்களே, நான் என்ன செய்வேன்?
தாத்தா நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா நான் எடுத்து வச்சிருப்பேன். நீங்க வாரது தெரியாதுல்ல தாத்தா, அதான் காலியா போயிருச்சு.
ஐயோ கடவுளே, இந்த மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு நினைச்சு ராணி வீட்டுல இருந்த மீன் குழம்பையும் சாப்பிடாம வந்து புட்டனே. இன்னைக்கு நான் பட்டினி தானா? அந்த மொட்டச்சி வச்ச கஞ்சியத்தையும் குடிக்கணுமா?
தாத்தா கவலைப்படாதீங்க தாத்தா, நாங்க அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் மட்டன் குழம்பு தான் வைப்போம். அப்ப வந்து நீங்க சாப்பிடுங்க.
ஆமா தாத்தா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிடுங்க. இப்ப கிளம்புங்க தாத்தா, எங்களுக்கு தூக்கம் வருது.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா? மட்டன் குழம்புக்கு ஆசைப்பட்டு மீன் குழம்ப தவற விட்டு புட்டனே.
மனசே ஒரு மாதிரி இருக்கு. எல்லாரும் முன்னாடியும் சிரிச்சு பேசுற மாதிரி நடிக்கத்தான் செய்யறேன். ஆனா உள்ளுக்குள்ள அழுகிறேன். சிவா சார், உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. நான் எவ்வளவு மனக்கோட்டை கட்டி இருந்தேன். ரெண்டு பேரும் வீட்டையும் சம்மதம் வாங்கி நம்ம கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஆனா நம்ம ரெண்டு பேரும் இப்படி அழுது புலம்பி அழுக வேண்டியதாயி போச்சு. இப்படியே வாழ்க்கை பூரா அழுது போக வேண்டியதானா? நம்ம சேரவே மாட்டோமா? உங்களை எல்லாருக்கும் பிடிக்குது, எங்க அக்காவுக்கும் உங்களுக்கு பிடிக்கத்தான் செய்யுது. ஆனா உங்க அப்பா தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. சிவா சார், சிவா சார். அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே, அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே, இதயம் புரியாதா என் முகவரி தெரியாதா? கிளியே கிளியே போ, தலைவனை தேடி போ, உள்ளில் தூங்கின்றேன் கனவை அள்ளி போ, தனிமையின் கண்ணீரை கண்களில் ஏந்தி போ, கிளியே கிளியே போ போ. என்னது பிரியா கொல்லைக்குள்ள உட்கார்ந்து இப்படி அழுதுகிட்டு இருக்கா? இவ அந்த பையல மறக்க முடியாம அழுதுகிட்டு இருக்காளோ? ஐயோ, பார்க்கவே பாவமா இருக்கே. நான் என்ன செய்யறதுன்னு பிரியா? நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஆனா அந்த பையலோட அப்பா என்ன பேச்சு பேசிவிட்டாரு. அந்த பையல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது பிரியா. இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. என்னைய மன்னிச்சிரு பிரியா. அக்கா, என்னம்மா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து செல்ல பாப்பா டிவிய பாத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சு இப்படி கொல்லைக்குள்ள வந்து தனிமையில உட்கார்ந்திருக்க? என்னம்மா என்ன விஷயம்? அது வந்து அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான் உட்கார்ந்திருக்கேன். ஐதையும் சும்மா உட்கார்ந்திருக்கேன்னு சொல்றா, ஆனா ரொம்ப கஷ்டப்படுறா. நான் என்ன செய்ய முடியும்? அம்மாடி பிரியா, அக்காவை நீ தப்பா நினைக்க கூடாதும்மா. எல்லாம் உன் நன்மைக்குத்தே அக்கா செய்யறேன். எனக்கும் வருத்தமா தான் இருக்கு, என்ன செய்யறது? அக்கா, நீ என் பெத்த அம்மா மாதிரி தான் என்னைய பாத்துக்கிட்டு இருக்க. உன் மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லக்கா. நீ என்னை நல்லா தான் பாத்துக்கிற. ஒரு பொண்ணா பிறந்தா அம்மா அப்பா சொத்து பத்து நாலு மனுஷ மக்களோட இருந்தா தாய்மா மதிப்பு. நம்மளுக்கு அப்பா இல்லாத சூழ்நிலையில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்தோம். நம்மளுக்கு மட்டும் அப்பா இருந்திருந்தா நம்மளை இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு விட்டுருப்பாங்களா? நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வச்சிருப்பாரு, நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி ஆமாக்கா, நீ சொல்றதும் சரிதான். அப்பா இருந்தா என்னை இவ்வளவு கஷ்டப்பட விட்டுருப்பாரா? நான் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்றி வச்சிருப்பாரு. இப்பதான்க்கா எனக்கு புரியுது அப்பாவோட அருமை. அடியே பிரியா, அழுகாதடி, அழுகாத. அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா நான் இருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் நீ அழுகவே கூடாதடி, சந்தோஷமா இருக்கணும். எங்கக்கா நான் சந்தோஷமா இருக்கிறது? நான் ஆசைப்பட்டு கேட்டதுதான் நீ நீ அடியே பிரியா, நம்ம தகுதிக்கும் தராதரத்துக்கும் ஏத்த மாதிரி நீ ஆசைப்பட்டு கேட்டிருந்தா நான் வாங்கி கொடுத்திருப்பேன்டி. ஆனா நீ கேட்டது மலையடி, இமய மலைய. அதை எப்படி நீ என்னால வாங்கி தர முடியும்? நம்ம குடும்பத்துக்கெல்லாம் அந்த பெரிய குடும்பம் செட் ஆகாதடி. அவங்க பெரிய இடம், அவங்க கால் தூசிக்கு கூட நம்ம வர மாட்டோம்டி பிரியா. அதையெல்லாம் மறந்துட்டு வேற வேலையை போய் பாரு. அக்கா, நானும் மறந்துட்டு வேலையை பார்க்கலாம் தான் நினைக்கிறேன். பாழா போன மனசு கேட்க மாட்டேங்குதுக்கா, கேட்க மாட்டேங்குது. அடியே பிரியா, நான் எது பண்ணாலும் உன் நன்மைக்கு தாண்டி செய்வேன். அழுகாத, கண்ணத்தோட. நீ அழுகிறத மட்டும் என் மாமியார் கிளடி பார்த்துச்சுன்னா வீட்டுல தாண்டவமே ஆடி புற முடியும். சும்மாவே அந்த கிளடி ஆட்டமா ஆடி பாட்டா பாடிக்கிட்டு வாரா. நீ வேற அழுதுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அதுலயே கொடி புடிச்சு கொச்சிக்கு போயிருவாடி. கண்ணை தொடச்சிட்டு வீட்டுக்குள்ள வாடி பிரியா. அக்கா சொல்றத கேளு, அழுகாத, கண்ணத்தோட. நானும் அழுக கூடாதுன்னு தாங்க பாக்குறேன். என்னைய மீறி கண்ணீர் வருது, நான் என்னக்கா செய்யட்டும்? சுடரி சுடரி உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறந்து போகாதே, சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். அப்பாடி, ஒரு வழியா ஆத்துக்கு போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்தாச்சு.
ஆமா வசந்தி அக்கா, இந்த ராணி அக்கா வராதே கொஞ்சம் வருத்தம். இல்லைன்னா கல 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 கலன்னு இருந்திருக்கும்.
இங்கட்டி நானும் கூப்பிடத்தேன் செஞ்சேன், வீட்டுல வேலை இருக்கு நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன் வீட்டுல வேற ரெண்டு மூணு நாளா தண்ணியே வரலட்டி, துணி மழை மாதிரி குமிஞ்சு போய் கிடந்துச்சு, என்ன செய்யறதுனே தெரியல. அதான் இன்னைக்கு ஒரு வழியா ஆத்துல போய் நல்லா மனமாற துவைச்சு குளிச்சுட்டே வந்தாச்சு.
ஆமா வசந்தி அக்கா, ஆத்துக்குள்ள குளிக்கவும் நல்லா குத்தால அருவியில குளிச்ச மாதிரி குளு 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 குளுன்னு இருந்துச்சு.
இந்த அக்னி நட்சத்திரம் பாடால படுத்திக்கிட்டு இருக்கு, மனுஷ மக்களை வாழ விட மாட்டேங்குதே. இந்த மாதிரி வெயில் அடிச்சா எப்படி வேலை பாக்குறது?
அக்கா அங்க பாருக்கா, பனை மரத்துல எம்புட்டு நொங்குன்னு. இந்த வெயிலுக்கு நல்ல நொங்கு குடிச்சா நல்லா ஜில்லுன்னு இருக்கும்க்கா.
அப்படியா, நொங்கு குடிச்சா ஜில்லுன்னு இருக்கும். பனை மரத்துல ஏறி யார் இப்ப நொங்கு பறிக்கிறது? நீ பறிப்பியா?
அக்கா எனக்கு பனை மரம்லாம் யாரும் தெரியாதுக்கா.
எனக்கு நீங்க ரெண்டு பேரும் நொங்க பத்தி பேசும்போது வாய் ஊறுதடி. ரெண்டு பேர்ல ஒரு ஆளு பனை மரத்துல ஏறி நொங்க பறிச்சு போடுங்கடி. ரெண்டு ரெண்டு குடிச்சிட்டு போவா.
ஆ, நீங்க நல்லா வருவிய ஆச்சி. ஓசியில நொங்கு குடிக்கிறதுக்கு நாங்களா கிடைச்சோம்? எங்களுக்கு தான் மரமே ஏற தெரியாதுல்ல.
பாட்டி, பனை மரம் உயரம் இருக்கா? உனக்கு நொங்கு பறிக்க தெரியாதா? என்னடி? அடியே சின்ன பொண்ணு நின்று நின்று பேசிக்கிட்டு இருக்காம வெரசா வாடி.
ஓய் வசந்தி, என்ன உச்சி வெயில்ல இப்படி படம் விரட்டி போறவா?
யாரது ஏன் பேர சொல்லி கூப்பிடுறது?
அடியே என்ன டீ வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கிறவ? நானே கணேசன்.
அட கணேச மச்சானா? மச்சான் என்ன உச்சி வெயில்ல மரத்துல ஏறி உட்கார்ந்திருக்கீங்க?
அடியே எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அவங்க நொங்கு வேணும்னு கேட்டாங்க, அதை வெட்டுறதுக்காக மரத்துல ஏறி உட்காந்துருக்கேன்டி. நீ என்ன உச்சி வெயில்ல அலைஞ்சுக்கிட்டு கிடக்க?
அது ஒண்ணும் இல்ல மச்சான், துணி ரொம்ப சேர்ந்து போச்சு, அதே ஆத்துல துவைச்சிட்டு குளிச்சிட்டு வாரோம்.
அக்கா யாருக்கா அது?
அடியே அவங்க ஒண்ணு விட்ட மச்சான்டி.
ஓ அப்படியாக்கா, சரி சரி.
அடி வசந்தி, சொந்தக்காரங்க சொல்றீல, அவங்க பனை மரத்து மேல தாண்டி உட்கார்ந்து நொங்கு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு நாலஞ்சு நொங்கு வெட்ட சொல்லிட்டு. போங்க ஆச்சி, நம்ம எப்படி கேக்குறது?
எக்கா உனக்கும் பனை மரம் ஏற தெரியாது, ஆச்சிக்கும் ஏற தெரியாது, எனக்கும் ஏற தெரியாது. அதான் உனக்கு ஒண்ணு விட்ட மச்சான் பனை மரத்து மேலதானே இருக்காங்க, ஒரு நாலஞ்சு கேளுக்கா.
என்னங்கிட்ட இவளுக? ஓய் கணேச மச்சான்,
என்ன டீ ஒத்தரோசாக்காரி என்ன?
வெயில் ரொம்ப ஓவரா அடிக்குது மச்சான். இந்த வெயிலுக்கு நொங்கு சாப்பிட்டா குளு குளு குளுன்னு இருக்கும். ஒரு நாலஞ்சு வெட்டி தாங்களே நொங்கு.
அடியே ஒத்தரோசாக்காரி, உனக்கு இல்லாத ரெடி நொங்கு, வா வெட்டி தாரே, எம்புட்டு வேணாலும் தின்னு.
ஆ, இன்னைக்கு நொங்கு சாப்பிட போறோம், எம்பிட்டு வேணாலும் தின்னு சொல்லி போட்டாரு. இன்னைக்கு ஒரு புட்டி தான்.
சின்ன பொண்ணு ஆச்சி வாங்க ஆச்சி, அந்த சைடு போய் உட்காந்து சாப்பிடுவோம் நொங்கு.
ஆ சரிக்கா சரிக்கா, போ போ.
வசந்தி, நொங்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு கணேச மச்சான்.
சந்தியா கோய், நீ கணேச மச்சேன் கணேச மச்சேன்னு சொன்னியே, நான் பெரிய அஜித் விஜய் ரேஞ்சுக்கு இருப்பாருன்னு நினைச்சேன். இங்க பார்த்தா புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி இருக்காரு.
ஏட்டி சும்மா இருட்டி. கிராமத்துல உனக்கு அஜித்தும் விஜயும் கேக்குது, எல்லாரும் இப்படித்தே இருப்பாங்க.
என்ன வளர்ந்த புள்ள குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கு வசந்தி?
அது அது ஒண்ணும் இல்ல மச்சான், சும்மா யாரு எவருன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா.
ஆஹா, என்ன ருசி என்ன ருசி. ஆச்சி பைய பைய நீங்க உரியிற உரியில பக்கத்துல இருக்கிற நானே உங்க வாய்க்குள்ள போயிருவேன் போல இருக்கு. அந்த உரி உரியிறிய பைய உரிங்க ஆச்சி.
சும்மா கடை.
மச்சான் நொங்கு நல்லா இருக்கு மச்சான், வாயில வச்சோன்னு அப்படியே கரைஞ்சு உள்ளக்க போகுது.
அப்படியா வசந்தி? இந்த நொங்குக்கெல்லாம் காவேரி தண்ணியெல்லாம் திருப்பி விட்டேன். அதே நல்லா குடிச்சிட்டு நல்லா இனிப்பா இருக்கு. இந்த ஊரு வட்டாரத்துக்குள்ள இந்த மாதிரி இனிப்பா நொங்கு இருக்கவே இருக்காது வசந்தி. நம்ம தோப்புலதே இப்படி டேஸ்டா இருக்கும்.
ஓ அப்படியா மச்சான், சரி மச்சான்.
இன்னும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நொங்கு வெட்டி தரவா?
இல்ல மச்சான், இந்த நொங்கு குடிச்சதே வயிறு முட்டை ஆகி போச்சு பாவம்.
என்ன வசந்தி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குடிச்சி அதுக்குள்ளயும் போதும் சொல்றீங்க? சரி, இந்த ஒரு கொலையும் உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ. உன் புள்ள உன் புருஷன் எல்லாம் குடிப்பாங்கல்ல, எடுத்துட்டு போ வசந்தி.
ஆ சரி மச்சான்.
மச்சான் மச்சான்
என்னது மச்சானா?
மச்சான், எங்க வீட்டுக்காரருக்கும் நொங்குனா அவ்வளவு இஷ்டம் மச்சான். எனக்கும் ஒரு கொலைய வெட்டி போடுங்க, நான் தூக்கிட்டு எங்க வீட்டுக்கு போறேன்.
இதுக்கு தேன் மச்சான் மச்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிம்மா சரிம்மா, வெட்டி தாரேன், தூக்கிட்டு போங்க.
ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க குடுக்கற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அப்பதான் நிறைய வீடியோ கொடுக்க முடியும். அதனால லைக்க மறந்துடாம போட்டுருங்க.